வணக்கம்ண்ணா, என்னோட பேர் வந்து ஞானசேகர். வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதிண்ணா.
இளைஞர்கள் வரவு எப்படி இருக்கு?
இளைஞர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை நோக்கி தானே தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து நம்ம இப்போ அரசியல் கட்சிகளை எடுத்துக்கிட்டோம்னா ஒருத்தர் திமுகவுக்கு போறாங்கன்னா என்ன காரணத்துக்காக போறாங்க, அதிமுகவுக்கு போனால் என்ன காரணத்துக்காக போறாங்க, பாஜகவுக்கு இல்லை காங்கிரஸ் கட்சிகள், அதாவது ஒன்று திராவிட கட்சி எல்லாம் தேசிய கட்சி. இப்போ இளைஞர்கள் வந்து நம்ம வந்து அரசியலை நோக்கி போகணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா ஒன்று தேசிய கட்சியை நோக்கி போகணும், எல்லாம் திராவிட கட்சியை நோக்கி போகணும். இதான் இதுக்கு முன்னாடி வந்து சீமான் அண்ணனுக்கு முன்னாடி வந்து இதான் வந்து இதாக இருந்தது. இதுல வந்து திராவிட கட்சிகளும் ஊழல் பண்றாங்க, தேசிய கட்சிகளும் ஊழல் பண்றாங்கிற கூடிய சூழல் தான் இருந்தது. இப்போ என்னன்னா மாற்று சக்தியா நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி வருது. இப்போ திராவிட கட்சிகள் வந்து ஒரு பத்து கட்சியோட சேர்ந்து கூட்டணி வைக்கும், தேசிய கட்சி கொஞ்சம் ஒரு பத்து கட்சியோட சேர்ந்து கூட்டணி வைப்பாங்க. இந்த தேசிய கட்சிகளும் திராவிட கட்சிகளும் கூட்டணி இல்லாம தமிழ்நாட்டுல எந்த ஒரு அரசியல் கட்சியுமே ஜெயிச்சதில்லை. அப்படி தனியா நின்று இத்தனை ஆண்டு கால அரசியல்ல யாருமே வென்றதும் கிடையாது. ஆனா வந்து மாற்றா ஒரு கட்சி வந்து தனித்து நின்று இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டியிடுது, அது மாதிரி பாராளுமன்ற தொகுதியில வந்து நாற்பது தொகுதியிலையும் போட்டியிடுது அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் போட்டியிடுது.
இளைஞர்களை வந்து தவறா வழி நடத்துறாரு, அவரை வந்து அதாவது என்ன சொல்லுவாங்க, மயக்கிறாரு பேச்சால அப்படின்ற மாதிரிலாம் நிறைய குற்றச்சாட்டு வருது.
நான் நான் இளைஞர்களை மயக்கிறாருன்னா இப்போ எனக்கு ஒன்று தோணுதுண்ணா, பக்கத்துல வந்து ஒரு மலைகளை வந்து வெட்டி கடத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த மலைகளை வெட்டி கடத்துறாங்க. இப்போ கன்னியாகுமரியே எடுத்துக்கோங்களேன். கன்னியாகுமரி அதாவது கன்னியாகுமரி மாவட்டம், தென்காசி மாவட்டம், இப்படி மேற்கு தொடர்ச்சி மலையில தொடர்ச்சியா அந்த பகுதிகள் பூரா தமிழ்நாட்டுல எங்கெங்கெல்லாம் மலைகள் இருக்குதோ அதெல்லாம் நொறுக்கி வந்து வேற மாநிலங்களுக்கு கடத்திட்டு போறாங்க. இப்போ ஆந்திராவுக்கு கடத்திட்டு போறாங்க அருகில, அது மாதிரி வந்து கர்நாடகாவுக்கு கடத்துறாங்க. இங்க வந்து பக்கத்துல வந்து கேரளாவுக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் லாரியில வந்து கடத்திட்டு இருக்காங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய கனிம வளத்துறை அமைச்சருக்கு தெரியாம இருக்காது. அதுபோல இங்க இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிக்குமே தெரியும், திமுகவுக்கு ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய திமுகவுக்கு தெரியும், அதுபோல எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு தெரியும். இங்க இருக்கக்கூடிய இப்ப கன்னியாகுமரி மாவட்டம் அந்த பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல தேசிய கட்சிகள் வந்து வலிமையா இருக்குன்னு சொல்றாங்க. வலிமையாக இருக்கக்கூடிய கட்சி எதிர்க்க வந்து துப்பு இல்லை. அப்ப பாத்துக்குங்க, அப்ப வந்து இங்க கனிம வள சுரண்டலை எதிர்த்து எந்த ஒரு அரசியல் கட்சியுமே பேசல. அப்ப நாம் தமிழர் கட்சி வந்து வீதியில இறங்கி வந்து போராடுறாங்க. அவங்க கிட்ட வந்து அதிகாரம் எதுவுமே இல்லை, எம்எல்ஏ இல்ல, எம்பிஏ இல்ல, அது மாதிரி கவுன்சிலர் இல்ல, எதுவுமே இல்லை. இப்ப நாம் தமிழர் கட்சியில வந்து முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் வாக்கு போட்டிருக்காங்கிறத நம்ம வந்து பாக்குறோம். ஆனா அதுக்கு பின்னாடி வந்து எத்தனை பேர் வந்து களப்பணியாற்றிருப்பாங்க, கட்சியில எத்தனையோ பேர் இருக்காங்க. இப்போ ஒரு தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டீங்கன்னா சட்டமன்ற தொகுதினா இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி தான் இருக்கு. அது மாதிரி வந்து நாற்பது பாராளுமன்ற தொகுதி தான் இருக்கு. இந்த கட்சியில இருக்கிறவங்க எல்லாருமே வந்து எம்எல்ஏ வேட்பாளராவோ எம்பி வேட்பாளராவோ நிக்க போறதில்ல. ஆனாலும் தெருவுல இறங்கி வந்து போராடுறாங்கன்னா அவங்க எதற்காக போராடுறாங்க? ஒரு திமுக காரன் வந்து தெருவுல வந்து போராடுறான், கட்சியில சேர்ந்திருக்கான் அப்படின்னா பல கோடி ஊழல் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் திமுகவுல போய் சேருவான். இப்போ ஒருத்தர் பிஜேபியில சேர்ந்தானா அவன் வந்து மதத்தை வச்சு அரசியல் பண்ணி நம்ம எப்படியாவது பதவியை அனுபவிச்சிடணும் அப்படிங்கிறதுல தான் அந்த நோக்கத்துல தான் வந்து அரசியல் கட்சிக்கு போறாங்க. அப்ப அவங்க போகக்கூடிய நோக்கம் அப்படிங்கிறது பணத்துக்காண்டியும் அது போல வந்து ஆட்சி அதிகாரத்துல இருந்து நம்ம வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் போறாங்க. இப்ப நாம் தமிழர் கட்சியை நோக்கி இளைஞர்கள் வந்து தொடர்ச்சியா போறதுக்கு என்ன காரணம்னா இயற்கை வளத்தை சுரண்டி கடத்துறான். இப்போ ஒரு மலையை கடத்துறான், தனி மனுஷனா என்னால கேட்க முடியல. அப்ப என்னுடைய தேர்வு என்னதான் இருக்குன்னு பார்த்தோம்னா நான் திமுகவுக்கு போனா கேட்க முடியுமா, ஏன்டா இப்படி வெட்டி கடத்துறீங்கன்னு கேட்க முடியும்? ஏன்னா கடத்துறவனே அவன் தான் திருட்டு பே. அப்ப தேசிய கட்சிக்கு போனோம்னா அங்கேயும் அவங்ககிட்ட நின்று நம்ம கேட்க முடியாது. ஏன்னா இப்ப கன்னியாகுமரியில போய் ஏன்டா லாரி எவ்வளவு லாரியை கடத்துறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டத்திலேயோ இல்ல நீதிமன்றங்களையோ இப்ப கொடுத்தா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய கனிம வளங்களை வந்து எடுத்து செல்லலாம் அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசினுடைய அனுமதியோட தான் கடத்திட்டு போறாங்க. அப்ப கடத்திட்டு போகக்கூடியது பிஜேபி அரசு, இங்க ஆண்டுட்டு இருக்கக்கூடிய திமுக. ஆனா திமுக வந்து பிஜேபிக்கு வந்து எதிர்கட்சின்னு சொல்றாங்க. அப்ப ஒரு எதிர்கட்சியா இருக்கக்கூடியது நாங்க வந்து வலுவா வந்து பிஜேபி எதிர்க்கிறோம், ஆஹ் நாம் தமிழர் வந்து பிஜேபியோட பி டீம் பி டீம்னு சொல்லிட்டு இவன் ஏ டீமா இருந்து பிஜேபியும் திமுகவும் சேர்ந்துங்க வெட்டி வெட்டி கடத்திக்கிட்டு கமிஷனை கொள்ளடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா அங்க சொல்றது பூராமே பிஜேபியோட பி டீம் பி டீம்னு ஒரு உருட்டு உருட்டி இப்ப அங்க தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மக்களுடைய வாக்குகளை முக்கியமா வந்து அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா அங்க வந்து மதத்தை வச்சுதான் அரசியல் பண்ணுவாங்க. பெரும்பான்மையா ஒரு சமூகம் இருக்குதுன்னா அதை வந்து மதத்தால வந்து கூறு போட்டு நீங்க வந்து கிறிஸ்தவர், நீங்க வந்து இந்து அப்படின்னு சொல்லிட்டு இந்துவா இருக்கவங்களை பூரா இவங்க பிஜேபிக்காரங்க வந்து மண்டையை கழுவி மண்டையை கழுவி இங்க இருக்க ஒரு அதிகாரத்தை பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி அந்த மக்களோட வாக்குகளை பறிக்காங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா திமுக காரங்க சிறுபான்மையினருக்கு நாங்க தான் பாதுகாப்புன்னு கிறிஸ்தவ மக்களோட வாக்குகளை பறிக்கிறாங்க. இப்ப பார்த்திருப்போம், சேவியர் குமாரன் இருக்கிறாங்க, அவர் வந்து ஒரு கிறிஸ்தவர்னு வச்சுக்கோங்க. இப்ப அவருக்கு வந்து பாதுகாப்பு நாங்க தான் அப்படின்னு சொல்லக்கூடிய திமுக வந்து எங்க போச்சு? ஒன்றும் பண்ணல. அவரை வந்து கொலை செஞ்சது திமுகவை சேர்ந்தவங்க தான். அந்த ஒன்றிய செயலாளர் தான் கொன்னாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், வெளிப்படையா தெரியும். இது வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து போராடுறாங்க. நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு முழுவதும் வந்து இந்த போராட்டத்தை வந்து முன்னெடுத்து நடத்துறாங்க. அவங்களுக்கு வந்து ஜஸ்டிஸ் ஃபார் சேவியர் குமார்னு சொல்லி ஹேஷ்டேக் போட்டு ட்விட்டர்லையும் சமூக வலைதளங்கள் பூரா ட்ரெண்ட் ஆகுது. தமிழ்நாடு முழுவதும் நாம் தமிழர் கட்சியினர் வந்து போராடுறாங்க. ஆனாலும் அதுக்கு வந்து நீதி கிடைக்கல. அவரை வந்து ஏதாவது கைது பண்ணாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா கைது அப்படிங்கிறதே பண்ணல. காரணம் என்ன அப்படின்னா அதிகாரம் வந்து ஸ்டாலின் அவருடைய கைகள்ல இருக்கு. அப்போ அவர் காவல்துறையை வச்சு என்ன பண்ணணும், உடனடியா வந்து அவங்கள வந்து கைது செஞ்சிருக்கணும். ஆனா அதை அவர் பண்ணல, அவங்க வந்து தப்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏ ஒன் குற்றவாளியே கைது செய்யப்படல. அப்ப இவங்க வந்து என்ன மாடல் ஆட்சி நடத்துறாங்கிறத பாருங்க. இப்படி எல்லாம் இத்தனை சூழல் இருக்கு. இயற்கை வளத்தை கடத்துறாங்க, கொலை பண்றாங்க, கொள்ளையடிக்கிறாங்க. எல் வேலை வாய்ப்பா ஒரு வேலைக்கு நீங்க போய் சேரணுமா, ஒரு படிச்ச இளைஞனுக்கு வேலை வேணா பத்து லட்சம் கூட இருபது லட்சம் கூடன்னு கேட்கறாங்க. இப்ப படிச்சு முடிச்சு வேலைக்கு போனா பணம் வேணும், லஞ்ச பணம் இருந்தாதான் பண்ண முடியும். ஒரு மருத்துவமனைக்கு போகணும்னா உங்ககிட்ட பணம் இல்லைன்னா சாவு அப்படிங்கிறத நிலைமை. அப்ப பணம் இல்லாதவனால ஆஹ் ஒரு மருத்துவம் பார்க்க முடியாது, கல்வி படிக்க முடியாது, இங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் வந்து சுரண்டப்பட்டா நம்மளால எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது. அதற்கெல்லாம் காரணம் நமக்கு பணமே இல்லைங்கிறது தான் காரணம் அப்படிங்கக்கூடிய சூழல்ல ஒரு இளைஞனை வந்து விட்டாங்க. இப்ப பணம் இல்லாம நீ அரசியலுக்கு போக முடியாது, எதுவுமே முடியாதுங்கிற சூழல்ல இருக்கும் போது நான் ஒரு இளைஞனா சிந்திச்சு பார்க்கும்போது எனக்கு வந்து எந்த அரசியல் கட்சி வந்து சரியா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நான் என் மனசுக்குள்ள ஒண்ணு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து லஞ்சம் பண்றாங்க, ஊழல் பண்றாங்க, இயற்கை வளங்களை வந்து கொள்ளடிக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். அப்ப நினைக்கும் போது எனக்கு வந்து எந்த அரசியல் கட்சி யார் பேசுறது, இப்ப ஸ்டாலின் பேசுறத நான் கேட்கிறேன். அவர் என்ன பேசுறாருன்னு பார்த்தா சம்மந்தமே இல்லாம திராவிட மாடல நாங்க நல்லா ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்றாரு. பூரா கமிஷன் அடிச்சுட்டு இருக்காங்க. அவங்க இருக்கக்கூடிய அமைச்சர்ல இருந்து எல்லா மேலையும் திருட்டு வழக்கு, கொலை வழக்கு, கொள்ளை வழக்கு எல்லாமே இருக்கு. ஊழல் கட்சிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். சரி, பிஜேபி தான் இவங்க தான், நாங்க தான் மாற்று, நாங்க வந்து திமுகவோட ஊழலை பூரா கொண்டு வந்து தடுத்து நிறுத்திதான், எங்களுக்கு ஓட்டு போட்டுருங்க, இளைஞர்களை வந்து அண்ணாமலை வந்து ஈர்க்கிற சக்தியா இருக்காரு, அப்படி இருக்கிறாரு இப்படி இருக்கிறாரு புடிங்கிட்டு கடைசி பார்த்தா அவனுங்க ஊழல் வந்து கர்நாடகாவில் அடிச்ச ஊழல் எல்லாத்துக்குமே தெரியும். முப்பது பர்சன்டேஜ் கமிஷன் ஒரு ஒரு வேலைக்கும்.
இந்த மாதிரி தமிழ்நாடு முழுவதும் ஒரு மிக இந்தியா முழுவதுமே ஒரு மிகப்பெரிய ஊழல் கட்சியா இருக்கக்கூடியது பிஜேபி. அப்ப பிஜேபி தமிழ்நாட்டுக்கு வந்து என்ன ஆகும்? ஏற்கனவே இங்க ஊழல்ல பெருத்துக்கிட்டு இருக்காங்க, கனிம வள கொள்ளை அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே இவங்க வந்து கூட்டணியில தான் இருக்காங்க. அப்ப எந்த ஒரு அரசியல் கட்சியா இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி, அது மாதிரி தேசிய கட்சிகளா இருந்தாலும் சரி, யாராலையும் தமிழ்நாட்டுக்கு எதுவுமே நடக்க போறதில்ல அப்படிங்கிற நிலைமைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இளைஞர்களுமே வந்துட்டாங்க. காரணம் என்னன்னா இதுதான், இவங்க பண்ணக்கூடிய கொலை, கொள்ளை, ஊழல், கனிம வள கொள்ளை எல்லாம் தான். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல தான் நமக்கு வந்து நாம் தமிழர் கட்சி தான் மாற்று. நான் நினைக்கிறத வந்து ஒருத்தர் பேசுறாரு, இப்படி எல்லாம் நடக்குதுன்னு சொல்றாரு, அப்போ வந்து அந்த அரசியல் கட்சியை தான் நம்ம வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய சூழல்ல எல்லா இளைஞர்களுமே இருக்காங்க. இப்ப நான் படிக்கிறேன்னா என்னுடைய கல்லூரி காலத்துல இருக்கக்கூடிய நண்பர்கள்ல இருந்து அடுத்து இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள்ல படிக்கிறவங்க வரைக்கும் என்கிட்ட சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, சீமானண்ணன் தான் சரியா பேசுறாங்க. ஸ்டாலின் பேசுறதை கேட்டா எந்த இளைஞருமே காதை பொத்திக்கிட்டு தான் போகணும். அது மாதிரி வந்து மோடி வந்து பேசுறாருன்னா அவர் என்ன சொல்லுவாரு, மீத்தேன் எடுப்போம் ஈத்தேன் எடுப்பாங்க. நீங்க போய் பிஜேபி காரங்க ஒருத்தர் போய் கேட்டு பாருங்க, டேய் வளர்ச்சினா என்னடா அப்படின்னு கேட்டு பாருங்க. அவன் என்ன சொல்லுவாங்க, இந்த விளைநிலத்தை பூரா அழிச்சிரு, ஃபேக்டரியை கட்டிரு, எல்லாருக்கும் ஆளுக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்தை கொடுத்துருவாங்க அப்படி. அவனோட வளர்ச்சி அப்படிங்கிறது தொழிற்சாலை கட்டுறது தான் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அதான் வளர்ச்சிம்பாங்க. ஆனா சீமான் அவர்கள்கிட்ட சொன்னோம்னா, நீ இயற்கையை வந்து அழியாம பாதுகாத்துரு, பாதுகாத்து அந்த இயற்கையை வந்து இப்போ வந்து ஒரு நிலத்துல இருந்து அந்த விளைபொருளை வச்சு அதை வச்சு தொழிற்சாலை அமைச்சு அதை வந்து நீ ஏற்றுமதி பண்ணி தான் உற்பத்தியை பெருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரே கட்சி எதுனா நாம் தமிழர் கட்சி தான். அதனுடைய கட்சியினுடைய கொள்கை தான் சொல்லுது. ஆனால் சீமான் அவர்கள் மட்டும் தான் பேசுறாங்க. அதனாலதான் எல்லா இளைஞர்களுமே நாம் தமிழர் கட்சியை நோக்கி போறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான இது என்னன்னா, இப்படி வந்து இயற்கை கொள்ளை, இயற்கை வள கொள்ளை வந்து தடுத்து நிறுத்துறாங்க. எந்த ஒரு அரசியல் கட்சியுமே, ஏன் இந்திய அளவுல எடுத்துக்கிட்டோமே, இந்தியாவுல இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளும், அதுபோல தமிழ்நாட்டுல வந்து ஆண்டு அனுபவிச்சக்கூடிய எல்லா கட்சிகளுமே கல்வியை வந்து தரமா தனியாருக்கு நிகரா நான் இலவசமா கொடுக்கணும்னு எந்த ஒரு அரசியல் கட்சியுமே பேசல. அதேதான் மருத்துவமும். இவங்க வந்து மருத்துவம் வந்து நாங்க வந்து தனியாருக்கு நிகரா நாங்க இப்ப மதுரையில மீனாட்சி மிஷன் இருக்கு, அப்போலோ ஹாஸ்பிட்டல் இருக்கு, அதுக்கு நிகரா தமிழ்நாட்டுல வந்து நாங்க வந்து அரசு மருத்துவமனை வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கொண்டு வந்துட்டோம், ஒவ்வொரு தொகுதிக்கும் கொண்டு வந்துட்டோம். எவனாவது ஒரு அரசியல் சொல்ல முடியுமா? காரணம் என்னன்னா அவங்க மருத்துவ கட்டமைப்புகளை உருவாக்கல. ஆனா கடன் மட்டும் எட்டு லட்சம் கோடி கூடிக்கிட்டே லட்சத்திலே போய்கிட்டு இருக்கு. ஆனா ஒரு மருத்துவமனையை நல்ல தரமான மருத்துவமனையை உருவாக்க துப்பு இல்ல. அப்ப அதை பேசுறது அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் பேசுறாங்க. அதுக்கடுத்து குடிநீர். குடிநீரை எடுத்துக்கிட்டோம்னா இப்ப ஒரு ஒரு வீட்டுக்கும் வந்து பணம் கட்டி தான், மாதந்தோறும் பணம் கட்டி தான் வந்து குடிநீரே கொடுக்கக்கூடிய சூழலா இருக்கு. அப்ப நல்லா மக்கள் வந்து சிந்திச்சு பார்க்கணும். ரேஷன்ல போடுற திங்கிற இலவச இலவச அரிசி, திங்கிற சோத்தை வந்து இலவசமா போடுதானா, அரிசியை வந்து இலவச அரிசி கொடுக்கானா, ஆனா குடிக்க தண்ணிக்கு மாசம் மாசம் நம்ம ரூபா கட்டணும். அப்ப மக்கள் வந்து சிந்திக்கணும், எதுக்கு இப்படி கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி. அப்ப வாக்குகளை அறுவடை பண்ணக்கூடிய ஒரே நோக்கம் தான். இப்ப ரேஷன் அரிசி போடுறான்னா அதை திருப்பி அதே அரசியல்வாதிங்க எடுத்துக்கிட்டு அதுல வந்து கோடிக்கணக்கில் வந்து கொள்ளையடிக்கிறது. அப்ப இவங்களோட திட்டம் எல்லாம் மக்களுக்கு வந்து நல்ல தரமான அரிசியை கொடுக்கணும் அப்படிங்கிறது இல்ல, அந்த அரிசி மூலம் பலாயிரக்கணக்கான கோடி ஊழல் பண்ணணும் அப்படிங்கிறதான் அவங்களுடைய கொள்கையா இருக்கு. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு கோவம் வரும்ல. அப்ப நமக்கான அரசியல் கட்சி தான். அப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இளைஞர்களுமே கட்டாயம் வந்து சேரக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சியா தான் இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த அரசியல் கட்சி தான் சரி இதான் அப்படிங்கிற அப்படிங்கிற பட்சத்துல நம்ம வந்து சமூக வலைதளங்களை வந்து ஒரு நல்ல இதுக்கு வந்து பயன்படுத்தணும். இப்ப இவங்கள மாதிரி கொலைகாரனையும் கொள்ளைக்காரனையும் மறுபடியும் மறுபடியும் தேர்ந்தெடுத்தோம்னா தமிழ்நாடு முழுவதும் இயற்கை வளங்களை பூரா அழிச்சிருவாங்க. மீத்தேன் எடுக்கிறேன், ஈத்தேன் எடுக்கிறேன், அணுகுல கொண்டு வரேன், அது கொண்டு வரேன். அப்ப தமிழ்நாடை வந்து அழிக்கக்கூடிய, மொத்தமா சுடுகாடாக்கக்கூடிய வேலையை தான் பார்ப்பாங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும்னா அந்த வளத்தை பாதுகாக்கணும்னா அதற்காக போராடக்கூடிய ஒரு கட்சி வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும். அப்ப அதனுடைய கொள்கை வந்து சரியா அந்த மண்ணுக்கும் மக்களுக்குமானதா இருக்கணும். அப்படி பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கு. அந்த ஒரு காரணத்தினாலதான் எல்லா இளைஞர்களுமே நாம் தமிழர் கட்சியை நோக்கி போறாங்க. நீங்க நல்லா எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு நாம் தமிழர் கட்சியில ஒரு இடத்துல வந்து உறுப்பினர் சேர்க்கை நடத்துறாங்கன்னா அவங்க வந்து தன்னால வருவாங்க. இளைஞர்களா இருந்தாலும் சரி, அங்க இருக்கக்கூடிய வயசானவங்களா இருந்தாலும் சரி, தன்னால வந்து உறுப்பினரை வந்து இணைவாங்க. இதை தான் நம்ம வந்து பார்க்க முடியும். யாரும் போய் நீங்க உங்க ஓட்டர் ஐடியை கொடுங்க அப்படின்னு பிடுங்கி பிடுங்கி எந்த அரசியல் கட்சியிலுமே சேர மாட்டாங்க. எந்த இவங்க பிஜேபிக்காரங்க மாதிரி மிஸ்டால் கொடுங்க அவங்கள உறுப்பினர் ஆக்கிருந்தோம் அப்படி யாருமே வந்து கட்சியில வந்து இணையக்கூடியவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. இளைஞர்களே தாமாக வந்து இந்த அரசியல் கட்சியில வந்து தங்களை இணைச்சுக்கிட்டு ஆஹ் சமூக வலைதளங்களா இருக்கட்டும், அது போல வந்து நேரடியாகவும் மக்களுக்கு வந்து களப்பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி அந்த பகுதியில என்ன பிரச்சனை இருக்கோ எல்லா இடங்களிலுமே போராட்டம் அப்படிங்கிறத நடத்திட்டு தான் இருக்காங்க.
காமாட்சி நாயுடு அவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஏதாவது ஒரு விமர்சனம் வைப்பார், இது சாத்தியம் இல்லை அது சாத்தியம் இல்லைன்னு.
ம் சரிண்ணா. ம்
இப்போ இந்த ஒரு கொலையில கூட அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, நீங்கள் ஏன் திமுகவை இழுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விவாதத்தில் பேசுகிறாரு.
ம் ஐயா காமாட்சி நாயுடு அவர்களை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன காரணம் அப்படின்னா, எனக்கு வந்து உண்மையை சொல்றவங்க வந்து தெய்வத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க. காமாட்சி நாயுடு அவர்கள் வந்து தெளிவா சொல்லியிருப்பாரு, கருணாநிதி வந்து எங்க ஆளுக அப்படிம்பாரு. அப்புறம் நான் வந்து தெலுங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து அதை திமிரோட பெருமையோட சொல்லுவார் காமாட்சி நாயுடு வந்து. அதே இதை என்ன சொல்லுவாருன்னா, எங்களுக்கு வந்து கருணாநிதி எங்க ஆளுக தான், அது மாதிரி ராஜபக்சேவும் எங்க ஆளுக தான் அப்படிம்பாரு. அப்ப ஒரு ஒன்றரை லட்சம் பேரை கொன்னவனும் எங்க ஆளுக தான், தமிழ்நாட்டுல ஆட்சி அதிகாரத்துல முதலமைச்சர் இருந்துட்டு கொன்னவனும் எங்க ஆளுக தான் அப்படின்னு ஒத்துக்கிடுவார் உண்மையை வந்து. அதனாலதான் எனக்கு காமாட்சி நாயுடு அவர்கள் வந்து பிடிக்கும். அப்ப முதலமைச்சரா இருந்தவரும் எங்க ஆளுக தான், ராஜபக்சேவும் எங்க ஆளுக தான் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவர் வந்து யாருக்கு வந்து ஆதரவா பேசுவாரு அப்படிங்கிறது நமக்கு இதுல இருந்து தெரியும். அவர் வந்து முழுக்க முழுக்க வந்து தெலுங்கர்களுக்கு ஆதரவா தான் செயல்படக்கூடியவர். தமிழர்கள் அப்படின்னாவே ஒரு ஒரு விதமான வன்மத்தோட தான் பார்ப்பாங்க, ஏதோ தீண்டத்தகாதவர்கள் மாதிரி தான் பார்ப்பாங்க. தமிழர்கள் அப்படின்னாலே இவங்க தீண்டத்தகாதவங்க தான், நம்ம தான் ஆட்சி அதிகாரத்துல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான மனநிலை கொண்டவர் தான் காமாட்சி நாயுடு. அப்ப அவர் வந்து என்ன சொல்லுவாருன்னா, திமுகவுக்கு வந்து நல்ல முட்டு கொடுக்குற வேலையை தான் பார்ப்பாரு, அந்த வேலையை தான் அங்கேயும் பார்க்காரு. ஏன்னா கொன்னது வந்து அந்த கலாணி பேர் தான் அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு சர்ச்சில் வந்து அங்க வந்து வரவு செலவு கணக்குகளை வந்து கேட்காரு. அப்ப அந்த வரவு செலவு கணக்கு கேட்கும்போது ஆஹ் எவ்வளவு ஆச்சு அப்படின்னு சொல்லி வெளிப்படையா வந்து ஒரு பலகையில வந்து நீங்க வெளியிடுங்க, எழுதி போடுங்கன்னு தான் கேட்கறாங்க. அப்ப அதை வந்து பண்ணலாம், அதுல வந்து ஒன்றும் தவறு இல்லையா. இப்ப இதுல திமுகவுல இருக்கக்கூடிய ஊழல் பெருச்சாளிகள் வந்து அதுக்குள்ள இருக்காங்க. அவனுங்க வந்து அதுல வந்து ஏமாத்து வேலை பண்ணி பணம் சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. அப்ப இவர் கேட்கும் போது இவரை வந்து அவங்க மனைவி வந்து அந்த பள்ளிக்கூடத்துல வேலை பார்க்கறாங்க, அந்த சர்ச்சுக்கு சொந்தமான பள்ளிக்கூடத்துல. அப்ப அவங்கள வந்து பள்ளியை விட்டு நீக்கிறாங்க. அதாவது அந்த சபையை விட்டே நீக்கி, இது எப்படின்னா ஒரு ஊரை விட்டு எப்படி ஒதுக்கி வைக்கிறாங்களோ அந்த மாதிரிதான் அவரை வந்து ஒதுக்கி வைக்காங்க. காரணம் என்னன்னா எதிர்த்து கேள்வி கேட்காரு. இன்னொன்னு என்னன்னா இவங்க பூரா திமுகவுல இருக்காங்க, இவர் வந்து நாம் தமிழர் கட்சியில இருக்காங்க. எப்பயுமே நீங்க நாம் தமிழர் கட்சியினரை ஏதாவது தமிழ்நாடு முழுவதும் எடுத்து பாருங்க, அவங்க எல்லாருமே வந்து நேர்மையா தான் இருப்பாங்க. எதுக்கு எதா இருந்தாலும் எதிர்த்து நிற்பாங்க. ஒரு அநியாயம் நடந்தா எதிர்த்து நிக்கிறவன் யாரா இருப்பான்னு பார்த்தோம்னா அவன் வந்து நாம் தமிழர் கட்சிக்காரனா தான் இருக்கான், சீமானுடைய தம்பி தங்கைகளா தான் இருப்பாங்க.
இப்ப கம்யூனிஸ்டுக்காரங்க வந்து அப்படியெல்லாம் எதிர்த்து கேட்பாங்கன்னா கேட்க மாட்டாங்க. அப்ப அந்த சூழலை பார்க்கும்போது அவர் வந்து எதிர்த்து கேட்கிறாரு. அப்ப கொலை பண்றது வந்து அந்த பாதிரியாரும் அந்த ஒன்றிய செயலாளரும் தான் பண்ணாங்க. அந்த கொலை பண்ணது யாரு அப்படிங்கிறது வெளிப்படையா தெரிஞ்சிருச்சு. உள்ள வந்து அடிச்சு கொன்னுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு இவங்க தான் கொன்னுட்டாங்கன்னு தெரிஞ்சிச்சு. உடனே அந்த கொலை குற்றவாளிகள் எல்லாருமே தலைமறைவாயிட்டான். அப்ப க கொலை பண்ணவன் தானே தலைமறைவாவான். அப்ப எல்லாருக்குமே இது தெரிஞ்சிருக்கும்ல. அப்ப உடனடியாக அவங்கள வந்து கைது செய்யணும்ல. கைது செய்யாம அவர் வந்து ஒரு அரசியல் வழக்கறிஞரா இருக்காரு அப்படிங்கிறதுக்காகவும் திமுகவோட ஒன்றிய செயலாளராக இருக்காங்க அப்படிங்கிறதுக்காகவும் அவங்கள வந்து காப்பாற்றக்கூடிய வேலையை பார்த்தாங்க. இன்னொரு கேவலமான விஷயம் என்னன்னா, காவல்துறையை வச்சு அவருடைய உடலை வந்து அவங்க குடும்பத்தாருக்கிட்டையோ இல்லை யாருக்கிட்டையுமே சொல்லாம காவல்துறையை காவல்துறையும் அப்ப ரிசர்வ் போலீஸையும் வச்சு ஒரு இடத்துல போய் புதைக்கிறாங்க. இவங்க வந்து புதைக்கக்கூடிய இடம்னு சொல்லி இவங்க ஒரு இடத்துல புதைக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க நினைக்கும் போது அவங்ககிட்டயே சொல்லாம ஒரு இடத்துல போய் புதைக்கிறாங்க. அதுவும் நீதிமன்றத்துல போய் அவங்க போய் அனுமதி வாங்கிட்டு வராங்களாமா. அவங்க கிட்ட போய் அப்படி எப்படி கையெழுத்து வாங்கியிருக்காங்கன்னா, இவர் வந்து கணக்கு வழக்கு கேட்டு எங்களை எதிர்த்து இது பண்ணதுனால இவர் வந்து ஒதுக்கி வச்சிருந்தோம், அப்ப கிராம மக்கள்லாம் சேர்ந்து அடிச்சாங்கன்னு பொய்யா ஒரு இதாக நீதிபதிகிட்ட சொல்லி வாங்கி அதை வச்சு அரசு வந்து அந்த வேலையை வந்து ஒரு அருவருக்கத்தக்க வேலை இல்லையா? இப்ப சொந்த கட்சிக்காரன் ஒரு தப்பு பண்ணியிருக்காங்கன்னா உடனே அவனை வந்து என்ன தவறு பண்ணியிருந்தானோ அதுக்குரிய உடனே நடவடிக்கை எடுக்கணும். ஏ ஒன் குற்றவாளினா உடனடியாக கைது செய்ய வேண்டிய, இப்போ வரைக்கும் கைது பண்ணலாம் காரணம் என்ன? அப்ப முதலமைச்சரே அதுக்கு வந்து ஆதரவு அளிக்காரா? கட்சிக்காரனுக்கு வந்து இது பண்ணதாரா என்ன? இப்ப எல்லாரும் தமிழ்நாடு முழுவதும் போராடுறாங்க. போராடினதுக்கு அடுத்து நாம் தமிழர் கட்சியினர் அழுத்தம் கொடுத்ததுக்கு அடுத்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கடுமையா அறிக்கை விட்டதுக்கு அப்புறமா தான் அவங்கள கட்சியை விட்டே நீக்குதாங்க. அப்ப திமுக அப்படிங்கிறது கொலகாரனுக்கும் கொள்ளக்காரனுக்கும் திருட்டு பயலுக்கும் தான் அந்த கட்சி. அப்படிதான் இருக்குது அந்த கட்சி வந்து. நடுநிலையை பூரா அப்படியே கழுத்துல குத்தி குத்தி நீ போவாத போவாத போவாதன்னு குத்தி குத்தி முதலமைச்சர் வந்து ஒரு குத்து குத்துவாரு, நீ அங்க போவாத, இந்த செய்தி வெளியிலே வரக்கூடாது. நாம் தமிழர் கட்சியினர் எவ்வளவு பெரிய போராட்டம்னா உயிரை கொடுத்து செத்தாலும் அதை காட்ட மாட்டானுங்க அந்த மீடியாவில். சன் டிவி காட்டுமா, எல்லாம் எல்லா ஊடகத்தையும் கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்க. சரி, அவன் ஒன்றிய அரசு பிஜேபியாவது ஒரு வார்த்தை இந்த மாதிரி நடந்துருச்சு, இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு எவனாவது ஒருத்தன் சொல்றான்னு பாருங்க பாருங்க. சிறுபான்மையினருக்கு நாங்களும் பாதுகாப்பு தான் புடுங்குதான்னு பிஜேபிக்காரன் சொல்லுவான். ஆனா அங்க வந்து ஏன் ஒருத்த ஒருத்தன் கூட ஏன் அறிக்கை விடல? கம்யூனிஸ்ட்ல இருந்து கூட விடல, அண்ணன் திரு திருமாவளவன் கூட எதுவுமே சொல்லலையே. அப்ப இந்த அரசியல் அப்படிங்கிறத இவங்க வந்து ஒரு வியாபாரம் மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே இவங்க கொலை கொள்ளை திருட்டு இந்த மாதிரி இருக்கிறதுனால யாருமே ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல. அண்ணன் சீமான் அவர்கள் தான் நேரடியாக போய் போராடி இருக்காங்க. நாம் தமிழர் கட்சி தான் தொடர்ச்சியாக போய் போராடி இருக்கிறாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து சட்ட ரீதியாக இதை அணுகி இதற்குரிய நீதி அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்கும் அப்படிங்கிற சூழலுக்கு வந்து போராட்டத்தை வந்து முன்னெடுத்து நடத்திக்கிட்டு இருக்காங்க.
அதே வந்து காமாட்சி நாயுடு தான் சொல்லியிருக்காரு, இந்த இளைஞர் மாநாடு ரொம்ப வெற்றிகரமாக நடந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல் உதயநிதி ஸ்டாலினும் ரொம்ப உற்சாகமாகவும் வெற்றிகரமாகவும் நடந்து முடிந்தது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அது எப்படி உங்க கண்ணோட்டத்துக்கு எப்படி பார்க்குறீங்க?
வெற்றிகரமா நடந்துச்சுன்னா எப்படின்னா, அந்த சமையலறைக்குள்ள போய் அந்த டின்னுக்கணை திருடிட்டு போறது, அங்க இருக்கக்கூடிய அரிசி பருப்பெல்லாம் திருடிட்டு போறது, அதுக்கடுத்து அங்க வாட்டர் பாட்டில திருடிட்டு போறது, தண்ணி கேனை திருடிட்டு போறது, இதெல்லாம் தான் வெற்றிகரமா நடந்துச்சே தவிர வேற சீட்டு விளையாண்டாங்க.
இல்லை இல்லை இது இல்லை இது வந்து அதுக்கும் வந்து காமாட்சி நாயுடு சொல்லியிருக்காரு, அது முடிஞ்சு போனது, அதனால வந்து எடுத்துட்டு போகட்டும்னு விட்டுட்டாங்க அப்படின்னு.
ஆ ஏன்னா அங்க ஸ்டாலின் பேசிக்கிட்டு இருக்காரு, இங்க சீட்டு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அங்க அது மாதிரி வந்து இவரு உதயநிதி பேசுறாரு, சீட்டு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அங்க நடந்துகிட்டு இருக்கும்போது சேர் பூராமே காலியா கிடக்குது, ஒரு பேரும் இல்லை, எல்லாம் சரக்கு அடிச்சுட்டு எந்த புதற்குள்ள கிடக்கான்னு தெரியல, எந்த ஒயின் ஷாப்ல போய் நிக்கான்னு தெரியல. பூரா ஒயின் ஷாப்புக்கு போறானுங்க, இங்க இருக்கக்கூடிய பொருளை பூரா திருடிட்டு போறானுங்க. எந்த ஒரு தமிழ்நாட்டுல இவ்வளவு நாள் நாம் தமிழர் கட்சி கூட்டம் நடந்திருக்கு, நான் நிறைய கூட்டங்களுக்கெல்லாம் போயிருக்கிறேன். ஒரு ஒரு கூட்டத்திலையும் கரெக்டா போய் அந்த கூட்டத்துல போய் உட்காரும் போது பார்த்தோம்னா ஒரு ராணுவம் வந்து எப்படி இருக்குமோ அதை மாதிரி இருக்கும். நீங்க போய் நேரா போய் நில்லுங்க, நின்று பாத்தீங்கன்னா லைனா ஸ்ட்ரெயிட்டா பாத்தீங்கன்னா நேரா பார்த்தா சென்டர்ல பேசுறவங்க தான் இருப்பார், சீமான் பேசுறது தான் தெரியும். ஃபுல்லா கூட்டமா இருக்கும், சைட்ல பூரா இருக்கும், நிக்கிறதுக்கே இடம் இருக்காது. இப்படித்தான் நாம் தமிழர் கட்சி கூட்டம் இருக்கும். முடிஞ்ச உடனே பாத்தீங்கன்னா கீழே ஏதாவது நெகிழி குப்பையோ இல்ல வாட்டர் பாட்டில் ஏதோ ஒன்று கீழே கிடந்துச்சுன்னா குப்பையை பூரா கிளீன் பண்ணி சுத்தமாக்கிடுவாங்க. நாம் தமிழர் கட்சி கூட்டம் வந்து அப்படி இருக்கு. அதாவது ஒரு நேர்மையான ராணுவ கூட்டம் மாதிரி இருக்குது அவங்களோட கூட்டம் அப்படிங்கிறது. இது எப்படி இருக்குன்னா சும்மா சேரா கிடக்கு, எல்லாம் காலியா கிடக்கு, நைட்டு பூரா சரக்கு அடிச்சுட்டு காலையில பூரா சீட் விளாண்டுட்டு அங்கங்க உருண்டுகிட்டு கிடக்கானுங்க. இந்த மாதிரிதான் இருக்கு. அப்ப இது வந்து வெற்றி விழாலாம் கிடையாது.
இல்ல இல்ல நீங்க வந்து அவரு அதுக்கும் சொல்லியிருக்காரு, சீட்டு விளையாடுறது வந்து அவரு ஒரு நாளைக்கு முன்னாடி அவங்க வந்துட்டாங்க, அதனால அந்த வேலை பார்த்த அலுப்புல அவங்க வந்து
ஏன்னா அது வேலை பார்த்து அலுப்பு இருக்கும். அவங்க பேசும்போது பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு இதுல வந்து சரக்கு அடிச்சுட்டு இருப்பாங்க. ஒருத்தவங்க கூட பேசியிருப்பான், என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நாங்க திமுக ஆட்சிக்கு வந்தோடனே கோட்ரு ஃப்ரீ அப்படின்னு சொல்லி திமுக மேடையிலே பேசுனாங்க. அப்ப அவங்க ஆட்சிக்கு வந்தா கோட்ரு பிரியாணி அதுக்கடுத்து இதான் அவங்க அவங்களால கொடுக்க முடியுமே தவிர மக்களுக்கு வந்து நல்லது எதுவுமே பண்ண முடியாது. இதுக்கு பேர் வந்து வெற்றியெல்லாம் கிடையாது. இது வந்து மிகப்பெரிய படு தோல்விதான். இது வந்து ரொம்ப கேவலம். ஏன்னா வந்து நீங்க போய் திமுக காரன் போய் ஒரு ஒரு ஊர்லையும் போய் சேலத்துல வந்து இளைஞரணி மாநாடு நடக்கு, சின்னவர் பேசுறாரு பெரியவர் பேசுறாருன்னு அதுக்காண்டி எல்லாரும் போறான். ஒருத்தனுக்கு இரநூறுவா பணம் கொடுக்காங்க, வண்டியில ஏத்துறாங்க, சரக்கை ஊத்துறாங்க, அங்க போய் பிரியாணி வாங்கி போடுறாங்க. இதுக்காக தான் போறாங்க. அன்னன்னைக்கு கூலி வேலை பார்க்குறவங்கள ஏமாத்தி கூட்டு போறாங்க. அதுலயும் போய் ரூபா கொடுத்து கூட்டு போனாலும் பாதி பேர் ஓடுறாங்கன்னா அப்ப இது வந்து எவ்வளவு பெரிய வெற்றி அடைஞ்ச மாநாடா இருக்கும்னு மக்கள் தான் சிந்திக்கணும். உதயநிதி ஸ்டாலின் வந்து கேலோ இந்தியான்னு சொல்றாங்க. கேலோ இந்தியானா ஒருவேளை வந்து அவர் பிரதமர் மோடி தமிழ்நாட்டுக்கு வருதுனால கேலோ இந்தியான்னு சொல்றாங்களான்னு தெரியல. தமிழ் வாழ்க, தமிழர் வாழ்க, இந்தியெல்லாம் ஒழிக்கிறோம்னு சொல்லிட்டு ஆனா கேலோ இந்தியான்னு வச்சிருக்காங்க. அப்ப இந்திய வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து கொஞ்சம் கொஞ்சமா புகுத்தக்கூடியதே இந்த திராவிட மாடல் அரசா தான் இருக்கு. அப்ப மக்கள் வந்து சிந்திக்கணும், இவங்க தமிழுக்கும் உண்மையா இருக்க மாட்டாங்க, தமிழருக்கும் உண்மையா இருக்க மாட்டாங்க. அங்க இருந்து மோடி எங்க தமிழ்நாட்டுக்கு வர வைக்கிறதுக்கு தான் ஒரு ஒரு வேலையுமே பாக்குறாங்க. கேலோ இந்தியா நீங்க வாங்க வாங்கன்னு மோடியை தான் அழைச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த வேலை தான் நடக்கு. மக்களுக்கு அடிப்படையா என்ன தேவை அப்படிங்கிறத இவங்க சிந்திக்கவே இல்லை. இப்போ வந்து ஒரு புயல் வெள்ளம் வந்ததுன்னா நிவாரணம் கொடுக்கணும்னா அவங்க கிட்ட பணம் இல்லம்பாங்க, எதுக்குமே நிதி இல்லைன்றுவாங்க. ஆனா வந்து இதை மாதிரி விளையாட்டு போட்டி நடத்துறதுக்கு மட்டும் இவங்களுக்கு எங்க இருந்தா நிதி வருதுன்னு தெரியல. அதே மாதிரி இந்த மாதிரி பெரிய இளைஞரணி மாநாடு இப்படியெல்லாம் பணத்தை கொடுத்து எப்படி இவ்வளவு கூட்டங்கள்லாம் கூட்டுறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை வந்து இருக்கிற அமைச்சரே எல்லாவனையும் பிடிச்சி ரெண்டு இழுப்பு இழுத்து ஆஹ் அவங்ககிட்ட எத்தனை லட்சம் கோடி ஊழல் பண்ணணும்னு சொல்லி புடுங்கினோம்னா தமிழ்நாட்டு கடனை அடைச்சிடலாம் போல தெரியுது. இவன் கேலோ இந்தியா நடத்தினாலும் சரி, இல்லை உலக முதலீட்டாளர் மாநாடு நடத்தினாலும் சரி, எல்லாமே மோடிக்கு தான் அந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் உண்மை. இப்போ உலக முதலீட்டாளர் மாநாடுனா அதுக்கு வந்து மோடியை கூப்பிடுவாங்க. அது மாதிரி வந்து கேலோ இந்தியானா மோடி வருவார். மோடி வராத ஒரு இதை வந்து தமிழ்நாட்டில் ஏதாவது சிறப்பாக கொண்டாடினாங்க அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுமா? எல்லாம் மோடி வருகைக்காக தான் இப்படிலாம் பண்ணுறாங்க.
இப்போ வந்து மக்களோட வாக்குக்காக இவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி மட்டும் இல்லைன்னா உடனே மோடியும் இவங்களும் அப்படியே இணைஞ்சிருவாங்க. அதான் உண்மை. திமுகவும் பாஜகவும் கள்ள கூட்டணியில இருக்காங்க அப்படிங்கிறத மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியல் கட்சி எது அப்படிங்கிறத பார்த்து நாம் தமிழர் கட்சி பேசுகிற அரசியல் தான் அந்த மண்ணுக்கான அரசியல், மக்களுக்கான அரசியல் அப்படிங்கிறத சிந்திச்சு நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னத்துல மக்கள் வாக்கு செலுத்தினா மட்டும்தான் இந்த மண்ணும் மக்களையும் வந்து நம்மளால வந்து காப்பாற்ற முடியும். அதனால வீட்டுக்கு ஒருத்தர் வந்து கட்டாயம் வந்து நாம் தமிழர் கட்சியில வந்து உறுப்பினராக இணையணும். அது மட்டும் இல்லாம ஒருத்தர் வந்து நம்ம பார்க்குறவங்களை எல்லாத்தையுமே விவசாய சின்னத்துல வாக்களிக்க சொல்லி சொல்லணும். நன்றிண்ணா.